பேசி பேசியே தான் வசனத்தில் சொல்லி சொல்லியே தான் புரிய வைக்கணுன்ற ஒரு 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 இந்த காலத்தில் பேசாமலையும் புரிய வைக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்ட ஒரு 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 முயற்சி.
பாலா சார்,
இன்னொரு கேள்வி, அதே படத்துல கிளைமாக்ஸ்ல இது வந்து எல்லாம் தண்டனை, அதாவது அந்த மன்னர்கள் காலத்துல தான் அந்த கழுமரம் ஏற்றி தூக்கு போடுறது வச்சிருப்பாங்க. இப்போ வந்து தூக்கு தண்டனை அப்படின்னா சாதாரணமாக கொடுப்பாங்க. இதுல நீங்க அந்த இது வச்சதுக்கு என்ன காரணம் சார்? கழுமரம் ஏற்றி
அந்த கதாபாத்திரம் வந்து தூக்கு தண்டனை கொடுக்குற அளவுக்கு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி இல்லை.
இல்லை, அது வேற மாதிரி கூட கொலை பண்ணலாம், நேரடியாக கொலை பண்ணலாம். அது கழுமரம்னு வச்சுட்டு நீங்க சிம்பாலிக்கா சொன்னதுக்கு என்ன காரணம்?
அது அந்த காலத்தில் நடந்திருக்கு இல்லையா, அந்த இடத்துல அது நடந்துருச்சு, அப்படிதான் எடுத்துக்கணுமே தவிர அதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்றது நம்ம தேட வேண்டியதில்லை.
பாலா சார், உங்கள் படங்களில் பழைய படங்கள் பார்த்தாலும் இந்த படம் தான் பார்த்தாலும் ஒரு கிறிஸ்டியானிட்டியை வந்து கிண்டல் பண்ணுவீங்களா, விமர்சனிக்கிறீங்களா, இல்லை வேறு பண்ணுவீங்களா தெரியல. ஒன்று. அப்புறம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இந்த பட கேரக்டரும் சரி, அவனிவன்லையும் ஒரு நடிக்கிற மாதிரி வரும். அது வந்து உங்களோட ஒப்பீனியன் என்ன சொல்ல வரீங்க நடிகர் திலகத்தையும் கிறிஸ்டியானிட்டி?
கிறிஸ்டியானிட்டியை சும்மா ஏதோ சட்டையர் பண்ணுறன்ற மாதிரி நீங்கள் அதை தவறாக எடுத்துக்கிற கூடாது. அந்த ஒரு பாட்டை கேட்டு பாருங்க, ஆடியோவில் அந்த சின்ன பொண்ணு தங்கச்சி பாடுற பாட்டை கேட்டு பாருங்க, அப்படி சொல்லவே மாட்டேங்க. முழு பாட்டையும் கேட்டீங்கன்னா சொல்ல மாட்டேங்க.
நடிகர் திலகம்
நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் என்ன எதில் வந்தார் இதுக்கு முன்னாடி?
பாரதியார் கேரக்டர், நான் கடவுள்லையும் ஒரு கேரக்டர் நாடக இது மாதிரி போலீஸ்.
இல்லை, ஒருவேளை அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும்ன்றதுனால அவரை கொண்டு வரணும் என்னமோ தெரில.
டைரக்டர் சார் வந்து கடுமையான தண்டனைகள் வேணும், இங்கே தான் கடுமையான தண்டனைகள் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா அரபு கண்ட்ரியில் இந்த மாதிரி தண்டனை இருக்குது, அது மாதிரி இந்த படத்தில் சொல்லியிருக்கீங்களே.
இதை விட கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை.
பாலா சார், சார் இதுவரை தொடர்ந்து 4 படம் பண்ணியிருக்கீங்க.
ம்
பட் எல்லா கதைக்களமும் கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தெரியுதுன்னு ஒரு ஃபீலிங் இருக்குது.
ம் ம்
நீங்கள் வந்து ஸ்டைலிஷான பாலாவை நாங்கள் எப்போ பார்க்குறது?
ஸ்ட்ரைட்
ஸ்டைலிஷான பாலா சாரா எப்போ பார்க்குறது?
ஸ்டைலா ஸ்டைலா.
என்ன?
ம். ம்ஹும்.
ஆமாம், அப்படி ஒரு படம் எடுக்கலாமே.
ஒரு கதை இருந்தால் கொடுங்க, எடுப்போம்.
பாலாண்ணா,
இல்லை இல்லை இல்லை, இதில் தான் முழுமையாக இருக்கேன். ரெடி ஆகிட்டு இருக்கு.
பாலாண்ணா, ஆக்சுவலாக அந்த பாலாண்ணா இங்கே படத்தில் ஃபுல்லாக இவர் அருண் விஜய் பேசும்பொழுது அவங்க சிஸ்டர் தான் அவர்.
ம்.